பல மொழிகளை சேர்ந்த ஹீரோயின்கள் நடிக்கும் தமிழ் சினிமாவில் தமிழ்நாட்டில் சேர்ந்தவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். அந்த அளவுக்கு தமிழ் பெண்கள் நடிகையாக வலம் வருவது மிகவும் குறைவுதான். அப்படியான நிலையில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் சினிமாவின் முன்னணி ஹீரோயினாக வலம் வருகிறார் என்றால் அது த்ரிஷா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் வெளியான பிரசாந்த் நடித்த ஜோடி படத்தில் ஒரு காட்சியில் தலை காட்டிய த்ரிஷா கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மௌனம் பேசியதே படத்தின் மூலம் ஹீரோயினாக தனது சினிமா பயணத்தை தொடங்கினார். ஆனால் பிரியதர்ஷன் இயக்கத்தில் லேசா லேசா படம் தான் அவர் நடிக்க தொடங்கிய முதல் படமாகும். அதற்குள் மௌனம் பேசியதே படம் வெளியாகி தொலைக்காட்சி ரேடியோக்களில் ஹிட் அடித்த என் அன்பே என் அன்பே என் கண்ணுக்குள் கவிதாஞ்சலி பாடல் காதலர்களின் கீதமாக ஒலிக்கும் த்ரிஷா ரசிகர்களை கவர்ந்தார் என்றே சொல்லலாம். அடுத்த ஆண்டு அவரின் மூன்றாவது படமாக சாமி வெளியாகி பெரும் வெற்றி பெற்றது. அதன் தாக்கம் தமிழ் சினிமா த்ரிஷாவை கொண்டாட தொடங்கியது. விஜயுடன் கில்லி த்ரிஷா கெரியரில் திருப்பு முனையாக அமைந்தது. அந்த படத்தில் இடம்பெற்ற அப்படி போடு பாடல் அவரை சிறியவர் முதல் பெரியவர் வரை கொண்டு சேர்த்தது. இதன் விளைவு கடந்த இருபத்தி ஒன்று வருடத்தில் தமிழ் சினிமாவில் ரஜினி, கமல், அஜித், சூர்யா, விக்ரம், தனுஷ், சிம்பு, ஜெயம் ரவி, விஜய் சேதுபதி, கார்த்தி, ஜீவா என அனைவரது படங்களிலும் ஹீரோயினாகவே த்ரிஷா நடித்துள்ளார். மேலும் நாயகி, மோகினி, ராங்கி என தனி ஹீரோயின் கேரக்டர்களிலும் அவர் அசத்தியுள்ளார். தமிழ் சினிமாவின் கனவு படமாக வெளியான பொன்னியின் செல்வனில் குந்தவை கேரக்டரில் ஜொலித்தார். படத்தில் நடித்த சக நடிகையான ஐஸ்வர்யா ராய்க்கு நிகராக அழகில் மின்னியதாக ரசிகர்கள் த்ரிஷாவை புகழ்ந்து தள்ளினார்கள். தற்போது நாற்பத்தி ஒன்று வயதாகிறது. வயசானாலும் இளமை குறையாமல் இருபது வயது பெண் போல் மிகவும் யங்காகவே இருப்பதால் த்ரிஷாவுக்கு இன்றளவும் மவுசு குறையவில்லை. தற்போது தமிழ் சினிமாவில் சம பிஸியான நடிகையாகவும் த்ரிஷா இருக்கிறார். இவர் கைவசம் அரை டசன் படங்கள் உள்ளன. த்ரிஷா நடிப்பில் தற்போது சூர்யா நாற்பத்தி ஐந்தாவது படம் தயாராகி வருகிறது. ஆர் ஜே பாலாஜி இயக்கும் இப்படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியாக நடித்து வருகிறார் த்ரிஷா. இது தவிர நடிகர் அஜித்துக்கு ஜோடியாக குட் பேட் அக்லி, விடாமுயற்சி ஆகிய இரண்டு படங்களில் நடித்து வருகிறார் த்ரிஷா. இதில் விடாமுயற்சி திரைப்படம் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு திரைக்கு வர உள்ளது. அதேபோல் குட் பேட் அக்லி மே மாதம் திரைக்கு வருகிறது. தமிழ் தவிர மலையாளம், தெலுங்கு ஆகிய மொழிகளிலும் த்ரிஷாவுக்கு படங்கள் உள்ளன. இதில் தெலுங்கில் சிரஞ்சீவிக்கு ஜோடியாக விஸ்வம்பரா என்கிற படத்திலும், மலையாளத்தில் டொவினோ தாமஸ்க்கு ஜோடியாக ஐடென்டி என்கிற படத்திலும் நடித்திருக்கிறார். மேலும் மணிரத்னம் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள தக்லைஃப் திரைப்படத்திலும் சிம்புக்கு ஜோடியாக நடித்துள்ளார் த்ரிஷா. இந்த படமும் அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் திரைக்கு வர உள்ளது. நடிகை த்ரிஷாவுக்கு திருமணமே நடைபெறவில்லை என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இப்படி சினிமாவில் பிஸியாக இருக்கும் த்ரிஷாவுக்கும் நாய்கள் என்றால் அலாதி பிரியம். இதனால் தன் வீட்டில் ஏராளமான நாய்களை வளர்த்து வருகிறார் த்ரிஷா. அதில் அவரின் ஃபேவரட் நாயின் பெயர் ஜாரோ. இந்த நாயை கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் வளர்த்து வருகிறார் த்ரிஷா. அதை நாய் என்று சொல்ல விரும்பாத த்ரிஷா ஜாரோவை தன் மகனாகவே வளர்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று காலை நடிகை த்ரிஷாவின் செல்ல நாய் ஜாரோ திடீரென உயிரிழந்துள்ளது.
இது குறித்து உருக்கமாக பதிவிட்டுள்ள த்ரிஷா, என் மகன் ஜாரோ கிறிஸ்துமஸ் தினத்தன்று காலை இறந்துவிட்டான். இதன் பின் என் வாழ்க்கை அர்த்தமற்றதாக ஆகிவிட்டது என்பதும் என்னை நன்கு அறிந்தவர்களுக்கு தெரியும். இந்த அதிர்ச்சியில் இருந்து மீள முடியாமல் நானும் என் குடும்பத்தாரும் உடைந்து போயுள்ளோம். மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்ப நேரமாகும் என கண்ணீர் மல்க பதிவிட்டு ஜாரு அடக்கம் செய்த போது எடுத்த புகைப்படத்தையும் பதிவிட்டுள்ளார் த்ரிஷா. இதை பார்த்த ரசிகர்கள் அவருக்கு ஆறுதல் கூறி வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.